வீட்டில் வாழைக்காய் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ, ஆ.
ரசம் சாதத்துக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி செய்யலாம். ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெல்லாம் இதை செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம். வாழைக்காயை கழுவிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் பஜ்ஜி போடுற மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது கூடவே மீன் பொரிக்கிற மசாலா அது ஒரு ஸ்பூனாட சேர்த்திக்கிற சேர்த்திக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் அதை அரை ஸ்பூனாட சேர்த்திக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேன். புழிஞ்சு விட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு வாழைக்காயில் எல்லா பக்கமும் ஒன்று சேர்ந்து வரும்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்படி நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா தே மசாலா தடவி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் இப்படியே ஊறட்டும். ஊறி வரட்டும். அடுத்து ஊறினதுமே தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. நல்லா கல் சூடாயிருச்சு. எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியாச்சு. கொஞ்சமாக ஒவ்வொன்றா எடுத்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். தீ கம்மியாக வச்சுக்கலாம். ரொம்ப வேகமாக வச்சா பற்றி போயிடும். அதனால் தீ கம்மியாக வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு சொல்லி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆ, ஆ.